முழுக்க இந்த திட்டங்களை அமல்படுத்த வேண்டும் என்கின்ற அவருடைய உள்நோக்கம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு ஒவ்வொரு கட்டங்களாக எடுத்தால் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய பாராளுமன்ற தொகுதிகளை குறைப்பதன் மூலமாக ஜனநாயக ரீதியிலே நம்முடைய குரல்களை நெரிக்கக்கூடிய முயற்சி, தமிழ்நாட்டுக்கு வேண்டிய நிதி பகிர்வுகளை தராமல் நமக்கு நிராகரிக்கக்கூடிய முயற்சி, உயிரினும் மேலாக நாம் கருதக்கூடிய தமிழ் மொழியை ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த இடத்திலே இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் உட்கார வைப்போம், செம்மொழிக்கான தமிழ் மொழிக்கான அந்த நிதியை எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைத்து தருவோம், ஆனால் சமஸ்கிருதத்துக்கு 4000 கோடி தருவோம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆணவ போக்கு, நம்முடைய மண் மரபு, தமிழினுடைய தொன்மை, தமிழர் வரலாறு, கலாச்சாரம், பண்பாட்டு தொன்மையை சொல்லக்கூடிய கீழடி அகழ்வாய்வுகள் நம்முடைய முதலமைச்சர் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகுதான் ஒவ்வொரு ஆண்டும் 5 கோடி ரூபாய் அகழ்வாய்வுக்காக நாம் ஒதுக்கி இருக்கிறோம். இந்த ஆண்டு 7 கோடி. தனித்த குணம் இருக்கிறது. நம்முடைய வரலாறு இன்று நேற்று எழுதப்பட்ட வட இந்திய வரலாறுகள் போன்றதல்ல. நாம் கங்கை சமவெளியிலிருந்து வந்தவர்கள் அல்ல. வரலாறு வைகை சமவெளியிலிருந்து சென்றிருக்கிறது. வரலாறு நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தினுடைய வைப்பாற்றங்கரையிலிருந்து உருவாகி இருக்கிறது. இந்த வரலாற்றின் காலம் இன்று நேற்றல்ல, 2600 வருடங்களுக்கு முன்பாக தமிழன் தனக்கென ஒரு கலாச்சார மரபையும் எழுத தெரிவிக்கக்கூடிய அந்த தகுதியை பெற்றவனாக வாழ்ந்திருக்கிறார் என்பதை அறிவியல் பூர்வமாக நாம் நிரூபித்தோம். அந்த முடிவுகளை இன்றைக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டோம், கீழடி ஆய்வறிக்கை வெளியிட மாட்டோம் என்று சொல்வதற்கு காரணம் என்ன? தமிழ்நாட்டினுடைய பெருமையை நாங்கள் குறைக்க செய்வோம். தமிழ்நாட்டுக்கு இருக்கிற வரலாற்று பெருமையை மறைக்கக்கூடிய முயற்சியில் நாங்கள் ஈடுபடுவோம். தமிழனுக்கு என்று இருக்கக்கூடிய பெருமையை நாங்கள் இந்த உலக அரங்கிலே கவனப்படுத்துவதற்கு இந்திய அரசாங்கம் துணை வராது, மாற்றாக அதை மறைப்பதற்கு நாங்கள் முயற்சி எடுக்கிறோம் என்று சொன்னால், அந்த முயற்சிக்கு இன்றைக்கு தமிழ் மொழியவே கூட இன்றைக்கு அடமானம் வைத்துவிட்டு, தமிழ் மொழியின் பெருமையே கூட இன்றைக்கு சிதைக்க வைத்துவிட்டு, எப்படியாவது பாஜகவோடு ஒரு காலத்திலே ஒரு கள்ள கூட்டணியை உருவாக்கினோம். அந்த கள்ள கூட்டணி வெளியே தெரிந்து விட்டது. சட்டமன்றத்திலே கூட நாங்கள் சொன்னோம், உங்கள் பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது என்று நான் சொல்லுகிற போது, இல்லை இல்லை இல்லை, நாங்கள் உயிரே போனாலும் பாஜகவோடு கூட்டணியே இல்லை என்று மூளைக்கு மூளை இது போல பொதுக்கூட்டம் போட்டு முழங்கியவர்கள் தான் யாருக்கும் தெரியாமல் ராத்திரியோடு ராத்திரியாக, இரவோடு இரவாக டெல்லி பட்டணத்திலே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை போய் பார்த்தார்கள். அமித்ஷாவை போய் பார்த்தீர்களே, எந்த காரிலே நீங்கள் போனீர்கள், எந்த வழியாக போனீர்கள், எப்படி வெளியே வந்தீர்கள் என்று கேள்விகளை நம்முடைய முதலமைச்சர் வைக்கிற போது அன்றைக்கு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி, தன்னுடைய வேடம் கலைந்து விட்டது, தன்னுடைய வேஷம் வெளுத்து விட்டது என்றவுடன், இல்லை இல்லை, நாங்கள் எல்லாரும் போய் தமிழ்நாட்டினுடைய நன்மைகளுக்கான திட்டங்களை கேட்டு வந்தோம் என்று சொன்னார். இவரா போய் திட்டங்களை கேட்டார்? உங்களுடைய திட்டம் என்ன?
எங்கள் கட்சியை உங்களிடத்தில் ஒப்படைத்து விடுகிறோம், எங்கள் கட்சியை உங்களுக்கு முழுமையாக உங்கள் பாதங்களிலே நாங்கள் சமர்ப்பித்து விடுகிறோம், எங்கள் வழக்குகளிலிருந்து எங்களை விடுவீங்கள், எங்களை உங்களோடு இணைத்துக் கொள்ளுங்கள் என்று அவருடைய பாதார விந்தங்களிலே சரணாகதி படலத்தை நிறைவேற்றிய பிறகுதான் டெல்லி பட்டணத்திலே அமித்ஷா சொன்னார், நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி செய்ய போகிறோம். அந்த கூட்டணி பற்றி பேசுவதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி வந்தார். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சென்னையிலே வந்த அமித்ஷா கூட்டணியை அறிவிக்கின்ற போது இங்கே தமிழ்நாட்டினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அதிமுக அந்த மேடையில் நின்று அந்த கூட்டணியை சொல்லவில்லை. இன்றைக்கு வரை கூட அவர்கள் சொல்லவில்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் பாஜக கூட்டணி அரசு அமைகிறது என்று அவர்கள் பாஜக சொல்கிற போது தைரியமாக எழுந்து நின்று, இல்லை இல்லை, நாங்கள் தமிழ்நாட்டில் அதிமுகவினுடைய தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைப்போம் என்று தங்கள் கட்சிக்காக கூட தன்மானத்தோடு எழுந்து நின்று முதுகெலும்போடு சொல்லக்கூடிய தலைமை அதிமுகவில் இன்றைக்கு இல்லை. அவர்களை தோல்வி அடுத்தது பாருங்க, இந்த மணி இங்கே விருதுநகரில் அடிக்கக்கூடிய இந்த மணிதான் இவர்களை தோலுரிக்கக்கூடிய மணி ஒளியாக, இவர்களை உள்ளே நீங்கள் வரவிடக்கூடாது என்பதற்கான மணி ஒளியாக, தமிழ்நாட்டினுடைய துரோகிகளுக்கு தமிழ்நாடு ஒருபோதும் இடம் தராது என்று சொல்லக்கூடிய தெய்வ வாக்காக என்றைக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தளபதி மு.க. ஸ்டாலின் தான் இருப்பார் என்பதை தமிழ்நாட்டுக்கு மாத்திரமல்ல, டெல்லி பட்டணத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் அதிகாரிகளுக்கும் சேர்த்த ஒரு செவிப்பறையிலே அவர்கள் செவிப்பறையிலே ஓங்கி விழக்கூடிய மணி ஒளியாக, உங்கள் குரல் ஒளியாக ஓரணியில் தமிழ்நாட்டின் குரல் ஒளி எழும்பட்டும். நாளைய தினம் நம்முடைய பணி துவங்கட்டும். கோடிக்கணக்கான பேர் தமிழ்நாட்டில் இணையட்டும். மீண்டும் 2026 தலைவர் தளபதியை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆக்குவோம், ஆக்குவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
மாண்புமிகு நிதியமைச்சர், கழக தலைவர் அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரம், தென்மண்டலத்தின் சின்ன மருது, எனது அரசியல்
பாசிச பாஜக ஆட்சி இன்றைக்கு இந்தியாவை எப்படி பிளவுபடுத்துவதற்கு காத்திருக்கிறது. மத ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய முயற்சிகள், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம், சிறுபான்மை மக்களை தமிழ் இந்தியாவில் இருந்து நாங்கள் ஒதுக்கி தள்ளுவோம் என்கின்ற அவருடைய அந்த கெட்ட எண்ணம். உத்தரகாண்ட் விடைதான் வரும். அந்த விடை அவர்தான் தமிழ்நாட்டின் ஒப்பற்ற முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்கிற விடை. எனவே அவருடைய நல்லாட்சி அவரை முன்னிலைப்படுத்தி.